Hi friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டேஸ்டியான சிக்கன் வறுவல் வந்து எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். எப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு ஹாஃப் கேஜி சிக்கன் எடுத்துக்கிட்டேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கிட்டேன். இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். இது நல்லா மிக்ஸ் ஆகணும். அதுக்கப்புறமா இது கூட கொஞ்சமாக chicken sixty five masala, அது என்ன பிராண்டாக வேணால் இருக்கலாம், நீங்கள் எடுத்துக்கோங்க. அதையும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நிறைய எண்ணெய் தேவையில்லை, கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இப்போது எண்ணெய் சூடானதும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த சிக்கன் மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம இஞ்சி பூண்டெல்லாம் ஆட் பண்ணியிருக்கனால நல்ல அரோமா வரும். நம்ம வந்து இது கொஞ்சம் நேரம் நல்லா அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அவ்வளோதாங்க. இதில் வேறு எந்த மசாலாவோ வேறு எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. ஈவன் தண்ணி கூட இதில் ஆட் பண்ண வேண்டாம். ஆல்ரெடி நமக்கு சிக்கன்லேயே தண்ணி இருக்கும். ஸோ நமக்கு இது வந்துட்டு வேகும்போது தண்ணி வெளியில் வரும். ஸோ இதை கொஞ்ச நேரம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு டென் மினிட்ஸ் வந்துட்டு நான் இதை வேக வச்சுக்கிறேன். நான் வந்துட்டு நான்ஸ்டிக்கில் பண்ணுறேன், அதனால் நான் இடையில ஓப்பன் பண்ணல. நீங்கள் வந்துட்டு நார்மல் அலுமினிய பாத்திரத்தில் பண்ணிங்க அப்படின்னா அப்பப்போ கொஞ்சம் நீங்கள் அதை மூடி ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்கோங்க, இல்லாட்டி அடியில் பிடிச்சிடும். ஸோ இப்போ நான் ஓப்பன் பண்ணிட்டேன். இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கு. சிக்கன் வந்து நம்ம மூடி போட்டு வேக விடுறதுனால சிக்கனில் உள்ள எண்ணெயுமே தனியாக பிரிஞ்சு வரும். தண்ணி எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வரும். பார்த்திங்கன்னா நான் யூஸ் பண்ண எண்ணெய் வந்துட்டு அப்படியே தான் இருக்குது. சிக்கன் வந்துட்டு எண்ணெய் குடிக்கவே இல்லை. சிக்கனுமே பார்த்திங்க அப்படின்னா நல்லா வெந்திருக்கு. பாருங்கள், கொஞ்ச நேரம் ஒரு டென் மினிட்ஸ் மூடி போட்டு நீங்கள் வேக வச்சுருங்க. உங்களுக்கு அதிகமாக எண்ணெய் செலவாகாது. ஸோ பசங்களுக்கு அடிக்கடி ஃப்ரைட் சிக்கன் கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கொடுக்கறது ரொம்பவே நல்லது. ஏன்னா இது வந்துட்டு ஆவியிலே வேகிறதுனால டீப் ஃப்ரை பண்ணுற சிக்கனை விட இது வந்து பெஸ்ட்டு தான். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.